Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பை தொடர்ந்து முல்லைத்தீவிலும் ஆலய வளாகங்களுக்குள் புகுந்த காட்டு யானைகள். ranil ஐ தொடர்ந்து ஊழல் விவகாரத்தில் சிக்கப்போகும் நாமல் ராஜபக்ஷ. ராஜபக்ஷர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல், அரசாங்கத்தின் இருட்டடிப்புகளை திரையிடக் கோரும் சுகாஸ். யுத்தத்தை முடிவு கட்டிய mahinda வை பழிவாங்கும் அனுர அரசு, சாடும் முன்னாள் பிரதம நீதியரசர். சசீந்திர ராஜபக்ஷவுக்கு விளக்கமறியல் காலம் நீடிப்பு. நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. மாயாயாலமாக இருக்கும் சமரசிங்கவின் சொத்துக்கள் விமர்சனங்களுக்கு பதிலடி. தங்கம் கடத்த முயற்சித்த இலங்கை விமானப்படை புலனாய்வு அதிகாரி கைது. ranil இன் மாநாட்டை புறக்கணிக்கும் சஜித், கசிந்தது தகவல். வவுனியா பகுதியில் ஜேர்மன் பிரஜை ஒருவருக்கு நேர்ந்த துயரமான சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தை தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் நகர் பகுதிகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்குள் காட்டு யானைகள் புகுந்து வரும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அண்மையில் கிழக்கு மாகாணம் அம்பாறை சம்மாந்துறையில் காட்டு யானை நகருக்குள் வந்த சம்பவத்தை தொடர்ந்து திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் மக்கள் வாழ் இடங்களுக்குள் காட்டு யானை புகுந்துள்ளது. இதை முல்லைத்தீவு மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளிலும் பகல் வேளைகளில் காட்டு யானைகள் நகரங்களில் மக்கள் வாழும் இடங்களுக்குள் புகுந்துள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்று முன்தினம் முல்லைத்தீவு மல்லாவி நகர் பகுதிக்கு சென்ற காட்டு யானை நேரடியாக மல்லாவி போலீஸ் நிலையத்துக்குள் சென்றுள்ளது. பின்னர் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு குமுளமுனை ஆறுமுகத்தான் குள பாடசாலைக்கு செல்லும் வீதியில் பகல் வேளை காட்டு யானை ஒன்று உலாவி திரிந்ததால் பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலையில் வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் குறித்த யானை காட்டிற்குள் விரட்டியடிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாங்குளம் ஒட்டுசுட்டான் வீதியில் கரிப்பட்ட முறிப்புக்கு அண்மித்த பகுதியில் வீதியில் நின்ற காட்டு யானை வீதியால் செல்வோரை அச்சுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுசுட்டான் தாந்தோன்றீஸ்வரர் ஆலய வளாகத்துக்குள் இரண்டு காட்டு யானைகள் புகுந்து திரிவதை காணக்கூடியதாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விவசாயிகளுக்கு யானைகளை கட்டுப்படுத்த வனஜீவராசிகள் திணைக்களத்தால் வெடிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதைவிட பல இடங்களில் மின்சார வேலி அமைத்து யானையின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முனைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள நாமலின் சொத்து விவரங்களில் நாமலிடம் ஒன்று தசம் ஆறு மில்லியன் மதிப்புள்ள தங்க நகை, இரண்டு தசம் மூன்று மில்லியன் மதிப்புள்ள தங்க நாணயங்கள், மூன்று தசம் ஐந்து மில்லியன் மதிப்புள்ள முப்பது தங்க வளையல்கள், இருபது மில்லியன் மதிப்புள்ள தங்க இரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட நெக்லஸ், இருபது மில்லியன் மதிப்புள்ள இரண்டு வெள்ளை நிற நெக்லஸ், பத்து மில்லியன் மதிப்புள்ள நீல நவரத்தின கற்கள் என்று நூறு மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பத்து விலை மதிப்பெற்ற முத்து நெக்லஸ்கள் இருப்பதாகவும் அது அவர்களின் குலதெய்வத்தின் நகைகள் என்றும் நாமலுக்கு பரிசாக கிடைத்த நகைகள் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
சில்லறை வழக்குகளை தாக்கல் செய்து படங்காட்டி இரண்டு நாட்களில் பிணையில் செல்ல அனுமதித்து சீனி இறக்குமதியில் ஆறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஊழல் செய்தமைக்காக ராஜபக்சர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா என சட்டத்தரணி சுகாஸ் கனகரத்தினம் அரசாங்கத்திடம் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். தமிழர் தரப்பில் காணப்படுகின்ற பிரச்சனைகளை இருட்டடிப்பு செய்யாமல் உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் தற்போதைய அரசாங்கத்திடம் சுட்டிக்காட்டிய சட்டத்தரணி சுகாஸ் தன்னுடைய முகநூலில் பின்வரும் விடயங்களை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பியிருந்தார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த mahinda ராஜபக்ஷவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கிறது? பழிவாங்கும் எண்ணத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும் என முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா தெரிவித்தார். தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். mahinda ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியில் முதல் முதல் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானதோடு சட்டமாதிபர் திணைக்களத்துக்கும் வந்தார். அன்றில் இருந்து இன்று வரை என்னுடைய நெருங்கிய நண்பராக அவர் இருக்கிறார். அவரின் சகல அரசியல் பயணத்திலும் நான் இருந்திருக்கிறேன். அரச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவரை வெளியேற்றுவதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்காக தங்காலைக்கு வந்தேன். இவரை நாம் அனைவரும் மதிக்க வேண்டும். mahinda ராஜபக்ஷ மக்கள் விடுதலை முன்னணியினர் இளைஞர்களை படுகொலை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பிலிருந்து கதிர்காமத்துக்கு பேரணியாக சென்றார். இன்று மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கம் அவரை பழிவாங்கியுள்ளது. இறுதிக்காலத்தில் அவர்களை நிம்மதியாக இருக்க விட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக விடுதலை புலிகள் தாக்குதலை மேற்கொண்டது. அவர் தன்னை பறிகொடுத்தார். தற்போது அவர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரையும் வீட்டையும் விட்ட அரசாங்கம் வெளியேற்றியுள்ளது. யுத்தத்தை முடிவு கொண்டு வந்து படுகொலைகளை நிறுத்திய mahinda ராஜபக்சவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கிறது? பழிவாங்கும் எண்ணத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்திருந்தார். ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவுக்கு விளக்கமறியலை நீடித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதன்படி அவரை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதிவான் லஹ்ரு டி சில்வா இன்று உத்தரவிட்டார். சந்தேக நபர் இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது தொடர்பில் உத்தரவு இருபத்தி இரண்டாம் தேதி தலைமை நீதவான் முன்னிலையில் பரிசீலிக்கப்படவுள்ளது. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த எச்சரிக்கை இன்று முற்பகல் பத்து மணி முதல் நாளை முற்பகல் பத்து மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக கொழும்பு மாவட்டம், களுத்துறை மாவட்டம், கேகாலை மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், இரத்தினபுரி மாவட்டம், வடக்கு மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தன்னுடைய சொத்து விவரங்கள் ஏனையவர்களுக்கு மாயாஜாலமாக இருந்தாலும் தனக்கு அது அவ்வாறு இல்லை என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் எம்முறை தேர்தலில் மட்டுமல்ல, இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்களிலும் தான் முன்னிலைப்படுத்தியதாக அவர் சுட்டிக்காட்டினார். நேற்று அனுராதபுரத்துக்கு மேற்கொண்ட பயணத்தின் பொழுது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை விமானப்படை புலனாய்வு அதிகாரி தங்கம் கடத்த முயற்சித்த போது இலங்கை சுங்கத்துறை அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று விமானப்படை புலனாய்வு அதிகாரி ஒருவர் தங்கம் கடத்த முயன்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள குறித்த சந்தேக நபர் இலங்கை விமானப்படையில் பதினேழு ஆண்டுகளாக பணியாற்றி வரும் முப்பத்தி ஏழு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆறாம் தேதி நடைபெறவிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு மாநாடு ranil விக்ரமசிங்க தலைமையில் பத்திரமலையில் உள்ள மோனாக் இம்பீரியல் ஹோட்டலில் சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நடைபெறவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே அழைப்பு விடுத்தார். இருப்பினும் சஜித் பிரேமதாஸ் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே கட்சியின் சார்பில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் விபத்தில் சிக்கி வெளிநாட்டு பிரஜை ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று கனகராயன்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவத்தில் ஏர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த பாரவூர்தி ஒன்று வவுனியா கனகராயன்குளம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது விபத்து இடம்பெற்றது. இதன்போது அதே திசையில் துவிச்சக்கர வண்டியில் வந்த வெளிநாட்டவர் மீது பாரவூர்தி மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த வெளிநாட்டவர் படுகாயமுற்ற நிலையில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். விபத்துடன் தொடர்புடைய பாரவூர்தியின் சாரதி கனகராயன்குளம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.